வாசகர் திருவடிகள் போற்றி. சிவாய நம. திருவாசகம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி. முக்கியமான ஒரு செய்தியை மறந்துட போறேன் என்ற தலைப்புல பத்தொன்பதாவது மந்திரம். இறைவன் புலித்தோலை ஆடையாக கொண்டிருக்கிறாரு, ஆலாலம் உண்ணுகிறார். ஏற்கனவே இந்த செய்தி வந்திருக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. உண்ணுகிறார். இதுல இருக்கக்கூடிய திறமை என்னன்னு கேட்கிறாங்க. அதற்கு பதில், இறைவன் எதை உடுத்தினாலும் சரி எதை உண்டாலும் சரி அவனுடைய பெருமை அவனுக்கே என்ன செய்யாது, தெரியாது என்று சொல்லி அம்பரம் ஆடை ஆரமுதம் உண்ணு உணவு சதுர் திறமைன்னு சொல்லி அடுத்த குறிப்பு எழுதியிருப்பீங்க. இறைவன் கருணையினாலேயே எல்லாம் செய்வதன்றி பெருமையை வெளிப்படுத்துவதற்கு அல்ல. தலைப்பு என்னது?
காருண்யத்தீரங்கள்.
ஆ, இறைவனுடைய கருணை தான் இதுல பார்க்கணும். விடமுண்டது கருணை. புலித்தோலை உடுத்தது அந்த தாருகவனத்து முனிவர்களுடைய முனைப்பு அடங்கணும். அப்பதான் புலித்தோலை, அதுக்காக தான் புலித்தோலை உடுக்கிறார். அவர்கள் ஏவுறாங்க, அதை அடக்கி காட்டுகிறார். எனவே இதையெல்லாம் இறைவனுடைய கருணையாக பார்க்கணும். இறைவன் புலித்தோலை அணிந்தது தாருகவனத்து முனிவர்களுடைய மந்திரங்களும் வேள்விகளும் போதும், இறைவன் வேண்டியதில்லை என்ற அந்த கொள்கையை தவறானது என்று உணர்த்துவதற்காக அவர்கள் ஏவிய புலியினுடைய தோலை உரித்து அணிகிறார். சித்தாந்த அடிப்படையில் சொன்னா என்ன உணர்த்துறாருன்னா, பாசஞானமே போதும்னு நீங்க நினைக்கிறீங்க. பாசஞானம் ஒடுங்கணும், நீங்க கூடாது, ஒடுங்கணும். பசுஞானம் ஒடுங்கணும், ஒடுங்க வேண்டும். பதிஞானம் வர வேண்டும். இப்ப சிக்கல் என்னன்னா, பதியே வராத போது எப்படி பாச ஞானம் நீங்கும், பசு ஞானம் எப்படி ஒடுங்கும், பதிஞானம் எப்படி வரும் சார்? பதியே வராத போது பதிஞானம் எப்படி வரும்? சூரியனே வராத போது சூரிய வெளிச்சம் எப்படி வரும்?
வேண்டாம் வேண்டாம்.
ஆ, அதனால தான் அவர்களும் இந்த அபக்குவ நிலையை கடப்பதற்காக இறைவன் அந்த புலித்தோலை அணிகிறார். அதுல முக்கியம் என்னன்னா, புலித்தோலை ஆடையாக நிரந்தரமா அணிஞ்சு ஒரு செய்தியை சொல்றாரு. விஷத்தை நிரந்தரமா எங்க வச்சு, கழுத்துல வைத்து ஒரு செய்தியை சொல்லுகிறார்.
காய்சின ஆலமுண்டாய் அமுதுண்ண கடையவனே.
அமுதுண்ண கடை.
அதை பிடிக்கணும் முதல்ல. இதுக்கு விடை அதுதான். இறைவன் அமுதம் உண்ணவதற்கு உரியவன். மூன்று வேளை உணவாக அவர் என்ன சாப்பிட்றதுக்கு தகுதியுடையவர்?
அமுதம்.
அமுது உண்ண தகுதியுடையவர். ஆனால் எதையே உண்டார்? விடத்தையே உண்டார். யாருக்காகன்னு பார்க்கணும். யாருக்காக என்றால் தேவர்களுக்கு அமுதத்தை கொடுத்து விட்டு தான் எதை உண்டார்? விடத்தை உண்டார். தேவர்கள் காக்க வேண்டியது போது, இறைவனுடைய அருளை வேண்டிய போது இதை செய்தார். இவரா போய் செய்யல, அது ரொம்ப முக்கியம்.
ம்
தேவர்கள் இறைவன் அருளை வேண்டி கேட்ட போது இதை செய்தார். இதையெல்லாம் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அழகான இடம் இருக்குது. நம்ம என்ன சொன்னோம்? காய்சின ஆலமுண்டாய், அதுக்கு முன்னால போகணும்.
அமுதுண்ண
அதுக்கு முன்னால உள்ள வரி சொல்லுங்க. சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின ஆலமுண்டாய்.
காய்ச்சின.
சிற்றுயிர்க்கு இறங்கிங்கிறது தான் சார் காருண்யம். விளக்கமே வேண்டியதில்லை இந்த மந்திரத்துக்கு. அந்த திருவாசகத்தை பிடிச்சிங்கன்னா சிற்றுயிர்க்கு இறங்கி காய்சின ஆலமுண்டாய். அதே மாதிரி இந்த சிற்று ஆலந்தான் உகந்துங்கிற பதியத்தையும் சேர்க்கணும். ஆலந்தான் உகந்து அமுது செய்தான். உகந்துங்கிறது இரக்கத்துல, உகந்து என்பது இரக்கத்தால் செய்வது. ஒரு குழந்தை செய்வது எதுவா இருந்தாலும் குழந்தை மேல் இருக்கிற அருள்னால தாய் அதை உகந்து ஏற்றுக்கொள்றார் பார்த்தீங்களா, அதுதான் ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும். ஆலம் பேசணும்னு அமரர் ஏன் வந்தாங்கன்னா பஞ்சாயத்து அங்கதான் நடக்குது. அந்த அந்த தேவாரத்தை எடுக்கணும். நாம செய்யற தவறு என்னன்னா, உரைக்கு உரையை வச்சு குழப்புவோம். உரைக்கு உரையை வச்சு குழப்பக்கூடாது. உரை மூலத்துக்கு மூலத்தை வச்சு அடிக்கணும். மூலத்தை மூலத்தாலே இன்னும் திருவாசகத்துல போனால் நிறைய கிடைக்கும். இந்த கான்செப்டுக்குள்ள நம்ம மெதுவாக பயணிக்கணும். ஆலந்தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரதொழுதேத்தும் சீலந்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பார் அவர் சிந்தையுளானை ஏலவார் குழலால் உமைநங்கை என்றுமேத்தி வழிபடப்பெற்ற காலகாலனை கம்பனம்மானை காண கண்ணடியன் பெற்ற. ரெண்டாவது அந்த பதிகத்துல அம்மை வருது, கருணை, அதையும் நீங்க அதில் சேர்த்து சிந்திக்கணும். இப்படி ஒரு வேற கோணத்துல இன்னைக்கு அந்த தேவாரத்தில் நம்முடைய பார்வை மாறிடுச்சு. அப்படி மாற்றி படிக்கணும். இதையெல்லாம் அதுல எடுத்து, எனவே இறைவன் தன்னுடைய கருணையை காட்டுறதுக்கு ஒரு வாய்ப்பா நினைச்சாரே தவிர பெருமையை காட்டுறதுக்கு எதா நினைக்கல, வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பாக அவர் கருதவில்லை.
அது அவருக்கு தேவையும் இல்லை.
அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவருடைய பெருமையை காட்ட வேண்டிய தேவையும் கிடையாது, அவருக்கு கிடையாது.
அவருக்கு கிடையாது.
மேருமலையை விட பெருசா ஒரு மலை இருந்ததுன்னா இந்த மலை ஏதாவது ட்ரை பண்ணலாம், அதுக்கு மேலதான் மலையே கிடையாது. அப்புறம் அது அந்த மலை என்ன பண்றதுக்கு என்ன இருக்குது? அதில் ஒரு திருவாசகத்தில் படித்தோம்ல, நீ வந்து இதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணி வேற யார்ட்டையும் நீ ஒப்படைச்சிடாதுன்னு கேட்கிறாருல்ல, மாணிக்கவாசகர் கேட்கிறாருல.
ஆமாங்க. போற்றியும் நமச்சிவாய், போற்றியும் நமச்சிவாய்.
ஆ புயங்கனே மயங்க போற்று புறமேனை போக்கல் கண்டாய்,
புகலிடம் பெரிது, புகலிடம்
புகலிடம்
புகலிடம் பெரிதொன்றில்லை, ஒன் நீ அல்லாமல் வேறு ஒன்று இல்லை.
பெரிது.
அப்படி இருக்கும்போது இறைவன் அப்படி தன்னுடைய பெருமையை காட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. சரியா? அடுத்த மந்திரத்தினுடைய தொகைப்பு அப்படி ரெண்டு ரெண்டு மந்திரமா மிக்ஸ் பண்ணி படிச்சா உங்களுக்கு ரெண்டு தடவை ரிவ்யூ ஆக நல்லா இருக்கும். இன்றைய பாடம் வந்து இருபதாவது மந்திரம். இந்த கான்செப்ட் வந்து மூணு இடத்துல வரும் மாணிக்கவாசகருடைய திருவாசகத்துல. சாழல் பதினாறு பாருங்க, இது ரொம்ப முக்கியமான செய்தி. திருச்சாழல் பதினாறும் திருச்சாழல் இருபதும் ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புடையது. நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்றாரின் கீழிருந்து அறமுறைத்தான். இங்க என்ன சொல்றாரு? அருந்தவர்க்கு ஆளின்கீழ் அறமுதலா நான்கினையும் இருந்தவர்க்கு அருளுமது எனக்கரிய ஏம்பேடி. வருதா? இன்னொரு திருவாசகம் இருக்கு. இந்த மூணையும் இணைச்சுக்கிடுங்க. இன்னொரு திருவாசகத்தையும் சொல்றேன், அதையும் குறிச்சுக்கிடுங்க.
அன்றாலின் கீழிருந்து
அதாவது இதை இதை தொடர்ந்து ஒரு திருவாசகம் வரும், அது நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும்னா கூட கண்டுபிடிச்சு.
அன்றாலின் நிழற்கீழ் அருமறைகள் தானருளி.
எந்த பதிகம் எத்தனாவது மந்திரம்?
பதிமூணுங்க ஐயா, பதிமூணுல பதிமூணுங்க.
பதிமூணாவது பதிகத்துல பதிக தலைப்பு சொல்லுங்க.
திருப்புவள்ளி.
திரு திருப்புவள்ளி
ஆ, திருப்பூவல்லியில ஒரு மந்திரம் வரும்,
பதிமூணு.
அன்று ஆள் நிழல் பதிமூணு.
ஆமாங்க.
அந்த மந்திரத்தையும் எடுத்துக்கிடணும். இதுல என்ன நுட்பம்னா, அன்றாலின் நீழற்கீழ் அருமறைகள் தான் அருளி. அந்த மந்த இந்த மற்ற இரண்டு மந்திரங்களுக்கும் இந்த மந்திரங்களுக்கும் ஒரு அடிப்படை வேறுபாடு இருக்கும். அதை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அங்க அறம் அறம்ங்கிற வார்த்தை வரும், இதுல என்ன செய்யாது, வராது. நீங்க பாருங்க, அன்றால நீழற்கள் அருமறைகள் தானருளின்னு இருக்குமே தவிர என்ன இருக்காது,
அறம்.
அறம்.
அறம்ங்கிற வார்த்தை இருக்காது. அதை எப்படி புரிஞ்சு பொருள் பார்க்கணுங்கிறது அருணையார் வந்து விரிவாக எழுதியிருக்கிறாரு. அதை நான் உங்களுக்கு தனியாகவே நடத்துறேன் அந்தந்த இடம் வரும்போது. இந்த திருச்சாழல் வந்து நம்ம அருணையார் கேள்வி பதிலோட இந்த இந்த மந்திரத்துல என்ன வித்தியாசம் சொல்றான்னு கண்டுபிடிக்கணும். எதுக்கு எதுக்குள்ள வித்தியாசம்?
பதினாறு பதினாறு.
இருபதுக்கும் பதினாறுக்கான வேறுபாடு என்ன, அடுத்து அந்த பதிமூணு பதிமூணுக்கான வேறுபாடு என்ன? இந்த மூணுக்கான வேறுபாடு தெரியலைன்னா வேதத்துக்கும் ஆகமத்துக்கும் உங்களுக்கு என்ன தெரியாம போயிடும்?
ம்.
இறைவன் வேதம் சொன்னதுக்கும் ஆகமம் சொன்னதுக்கும் உங்களுக்கு வேறுபாடு தெரியாம போயிடும். இருபதாவது மந்திரத்தினுடைய உரை எழுதுங்க. அரிய தவத்தை செய்த நால்வருக்கும், சனகாதி முனிவர் நால்வருக்கும் கல்லால மரத்தின் கீழ் இருந்து இப்போ அந்த பதினாறாவது நன்றாக நால்வர்க்கும்ங்கிற மந்திரத்துல சொல்றதை தான் இருபதுலையும் சொல்றாருன்னா அப்படி மாணிக்கவாசகர் சொல்லவே மாட்டார். ரெண்டுக்கும் பெருத்த வேறுபாடு இல்லாம என்ன செய்ய மாட்டாரு, சொல்ல மாட்டார்.
சொல்ல மாட்டார்.
அதை கண்டுபிடிக்கலைன்னா இந்த ரெண்டு மந்திரத்தையும் நம்ம படிக்கிறதுல பயன் இல்லாம போயிடும். அதை வந்து நம்ம அடுத்த வகுப்புல அதை வச்சுதான் வேலை செய்யணும். செய்வதற்கரிய தவம் செய்த கல்லா செய்த நால்வருக்கும் கல்லால மரத்தின் கீழ் வீட்டிருந்து அறம்பொருள் இன்பத்தை உரைத்த காரணத்தை எனக்கு தெளிவாக கூறு. விடையாக என்ன சொல்லப்படுதுன்னா, அப்படி இறைவன் சொல்லவில்லை என்றால் அந்த நால்வருக்கும் உலக இயல்பு தெரியாமல் போயிருக்கும். இப்போ ஒரே ஒரே ஒரு விஷயத்தை நீங்களே கண்டுபிடிக்கலாம். அந்த பதினாறினுடைய விடையையும் இருபதினுடைய விடையும் ஒப்பிடுங்க, சம்பந்தம் இருக்காது.
ஆமாம்.
இருபதுல விடை என்னது? அப்படி அவர் வந்து அறம் சொல்லலைன்னா சொன்னது மட்டும் இல்ல, எதையும் எரித்தாரு,
மூ முப்புறங்களை எரித்தார்.
முப்புறத்தையும் எரிக்கிறாரு. எனவே அந்த மந்திரம் பதினாறு வந்து இறைவன் வந்து அறக்கருணையும் செய்வாரு,
மரக்கருணையும் செய்வார்.
அறக்கருணையும் செய்வார், மரக்கருணையும் செய்வார் என்பது அந்த நால்வருக்கு உபதேசித்ததை வைத்து விளக்கப்பட்டது.
ம்.
இங்கு அப்படி கிடையாது. இங்கு வந்து இறைவன் அவர்களுக்கு இந்த அறம் முதலியவற்றை சொல்லிக் கொடுக்கலன்னா அவங்களுக்கு அறம் முதலியவைகள் உலகியல் என்ன செய்யாம போயிருக்கும், தெரியாம போயிருக்கும்.
தெரியாம.
ரெண்டுக்கும் வேறுபாடு வந்துட்டு பார்த்தீங்களா, பேசிக்கா வேறுபாடு வந்துட்டு.
ம்.
இப்படி ரெண்டு மந்திரம் இருக்குங்கிற பார்வையே யாருக்கும் வராது ஃபர்ஸ்ட்.
தெரியாது.
இப்போ ரெண்டாவது வேறுபடுத்த தெரியாது. அருணையார் உரையை எடுத்தோம்னா ரொம்ப வேறுபடுத்தலாம். அவர் இது தனியாக ஆராய்ச்சி பண்றார், ஆராய்ச்சி பண்ணி எழுதுறாரு, அதை கண்டுபிடிக்கலாம்.
சொல்றாரு அப்படிங்கிறது ஏன் திரும்ப மறுபடியும்
ம் ஆமா, அது அவர் வந்து இதுல ஆகமம் வேதமெல்லாம் வேறுபடுதா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ற செய்திகள் வருதான்னு பார்த்து எடுக்கலாம். குறிப்புரை: அறமுதலா நான்கு என்பது அறம்பொருள் இன்பம் வீடு. திருந்த என்ற சொல்லுக்கு திருத்தமாக அர்த்தம்.
இங்கே ஒரு கேள்வி எழும், அதை உரையாசிரியர் அழகா சொல்லியிருக்கிறார். அவர்களே பக்குவப்பட்டவர்கள், தட்சிணாமூர்த்தி இடத்தில் பாடம் கேட்கிற அளவிற்கு பக்குவம் பெற்றவர்கள். அவர்கள் அறம் முதலா நான்கையும் தெரிந்துதான் சிவபெருமான்கிட்ட பாடம் கேட்கிற இடத்துக்கு சிவபெருமான்கிட்ட பாடம் கேட்கிற இடத்துக்கு எப்படி சார் வர முடியும்? வந்திருப்பார்கள் வந்திருப்பார்கள் என்றால் உலக இயல்பு அவர்களுக்கு தெரியாமல் போய்விடும் என்ற விடை இன்னும் விரித்து பார்க்கணும். இந்த விடையை விரிக்கணும். உலக இயல்பு தெரியாமல் போயிருந்தால் அவங்க யாருக்கு மாணவராகவே வந்திருக்க முடியாது, சிவனுக்கு மாணவராகவே வந்திருக்க முடியாது. அங்கு சொல்லப்பட்ட செய்தி என்னன்னா, உரையாசிரியர் அவ்வளவு அழகா சொல்லியிருக்கிறார். என்ன பொருள் சொல்றாருன்னா, அதாவது திருத்தமாக உலக இயற்கையை அவர்கள் மூலமாக அவர்களுக்கு பின் வந்த மக்கள் அறிந்தார்கள் என்று பொருள் கொள்ள வேண்டும். அவங்க உயிருக்கு தேவையான அறம்பொருள் இன்பம்லாம் அவங்களுக்கு தெரியும். பின்னால வர்ற சந்ததிக்கு சொல்லி கொடுக்கிற அளவுக்கு யார் சொல்லி கொடுத்தா? இறைவன் சொல்லி கொடுத்தார். ம் அது அதனால இறைவன் அது ஒரு பா சிலபஸா மாத்தி கொடுத்தார். இப்ப நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நமக்கு சமைக்க தெரியும் சார். எவ்வளவு பெரிய இப்ப வீடுகளில் வந்து பெண்கள் சமைக்கிறாங்க, சூப்பராக சமைக்கிறாங்க. அதே ஒரு மண்டபத்துக்கு ஏன் வரமாட்டேங்கிறாங்க? சமையல் காரியா ஏன் வரமாட்டேங்கிறாங்க? சமையல் காரணம் தான் வரான், யார் வரமாட்டேங்கிறாங்க? சாரியா வரமாட்டேங்கிறாங்க. என்ன காரணம்னா, இதைத்தான் நான் இப்ப சொல்ல வர்றேன். அவங்க உயிர் உய்வதற்கான அளவிற்கு அறம்பொருள் இன்பம் எல்லாம் அவங்களுக்கு போதுமான அளவு இருந்தது. சிவனை குருவாக அடைகின்ற அளவிற்கு அவர்களுக்கு அறம்பொருள் இன்பம் இருந்தது. ஆனால் அவருக்கு பின்னால் வருகின்ற சந்ததிகளுக்கு கொடுக்கிற அளவுக்கு யார் கொடுத்தா? இறைவன். இவர்கிட்ட கொடுத்தா போய் சேரும். அதாவது வங்கியில வந்து ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபான்னு கடன் தர மாட்டான். பெரிய கம்பெனியா இருந்தா ஒரு பதினஞ்சு கோடி ரூபாயை ஒரே ஆள்கிட்ட கொடுக்க விரும்புவாங்க பேங்க்ல. அது மாதிரி இவங்க கிட்ட கொடுத்தா இது அடுத்த சந்ததிக்கு போய் சேரும்னு என்ன செய்தாரு இறைவன்? முடிவு பண்ணி அதை செய்தார். அது உரையாசிரியரே அதை சொல்லியிருக்கிறதுனால அது நமக்கு வேலை குறைவு தான். பின்னால் வருகின்ற வகுப்புகளில் அதையெல்லாம் நாம் என்ன செய்யலாம், விரித்து பார்க்கலாம். இன்னும் இந்த மந்திரத்தை நம்ம பார்க்க போறோம், அதனால அவசரம் வேண்டியதில்லை. சிவாய நம. இந்த அளவில் இந்த பகுதியை நிறைவு செய்வோம்.